ஹாய் கைஸ், நம்ம போன வீடியோவில் 1 marks பார்த்தோம்ல குவார்டர்லி கொஷின் பேப்பரில். இப்போ அதே கொஷின் பேப்பரை 2 marks பார்க்கலாம். 2 marks வந்து 15th sum என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏனும் பின்னு ரெண்டு செட்டு கொடுத்துட்டு அதோட கார்டீசியன் ப்ராடக்ட் கேட்டிருக்காங்க. ஏ கிராஸ் பின்னு கேட்டிருக்காங்க, அதே மாதிரி பி கிராஸ் ஏவும் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும்ல. அப்போ என்ன பண்ணுறோம்னா இதில் இருக்க எலமெண்ட் வந்து இது ரெண்டுத்துக்கு போகும். அப்போ 1, 2, 1, 3. அடுத்து இந்த எலமெண்ட் இது ரெண்டுத்துக்கும் போகும். அப்போது 3, 2, 3, 3. அடுத்து கடைசியாக 5 இருக்குது, இது ரெண்டுத்துக்கும் போகும். அப்போது 5, 2, 5, 3. ஸோ இதுதான் Cartesian product. A cross B வந்து இதுதான் ஆன்சர். அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா பி கிராஸ் ஏ. இது அப்படியே தலைகீழாக பண்ணணும். இது வந்து இது மூணுத்துக்கு போகும், அடுத்தபடியாக இது வந்து இது மூணுத்துக்கு போகும். நீங்கள் எழுதிக்கலாம் 2, 1, 2, 3, 2, 5. இப்போ இந்த 2 எல்லாத்துக்கும் கொண்டு போயாச்சு. அடுத்து 3 எல்லாத்துக்கும் கொண்டு போகணும். 3, 1, 3, 3, 3, 5. So A cross பியும் கண்டுபிடிச்சாச்சு, பி கிராஸ் ஏவும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து 16 சம் போகலாமா? இருக்காங்கன்னா f of x is equal to x square minus 5x plus 6ன்னு சொல்லிட்டாங்க. அதாவது எக்ஸோட ஃபங்க்ஷன் தான் இது. அப்போ கொஸ்டின் என்ன கேட்டாங்க, f of 2, அதாவது எக்ஸுக்கு பதிலாக 2 போட்டால் என்ன வரும்னு கேட்டுருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்னா இந்த எக்ஸுங்கிற இடத்துல 2 போட்டால் மட்டுமே ஆன்சர் கிடைச்சிரும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் 2 எக்ஸை ஸ்கொயர் பண்ணிக்கலாம், நம்ம 2 ஸ்கொயர் பண்ணுறோம். 2 ஸ்கொயர் அப்படியே எழுதிக்கலாம். அடுத்த ஸ்டெப்ல ஆன்சர் எழுதுவோம். அடுத்து எக்ஸை 5 மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த மைனஸ் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். எக்ஸை 5 மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க இல்லையா, அப்போ 5 எடுத்து இங்கே எழுதிக்கிறோம். எக்ஸ் அந்த இடத்துல என்னது 2 2 போட்டுக்கிறோம். ஏன்னா 2ஆல் மல்டி அங்கே எக்ஸால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. அடுத்து 6 எதுவுமே இல்லை, 6 எல்லாம் அப்படியே எழுதிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகே, அடுத்து நம்ம ஈக்குவல் டு போட்டுக்கலாம். இப்போ 2 ஸ்கொயர் என்னது, 2 ஸ்கொயர் வந்து 4. இந்த 5 2 சார் மட்டும் நம்ம 10 மாற்றிப்போம், ஏன்னா 5 2 சார் 10. இந்த 6 அப்படியே கொண்டு வந்துருப்போம். இந்த இடத்துல பார்த்தாலே தெரியுது ஆன்சர் 0ன்னு. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு நம்ம பாசிட்டிவ், அதாவது உண்மையான இந்த நம்பர்ல எடுத்து ஆட் பண்ணிப்போம். 6 9 கூட்டினா என்ன வரும், 10 வரும். இந்த மைனஸ் 10 அப்படியே போட்டுப்போம். 10 10 போச்சுன்னா எவ்வளவு, ஆன்சர் 0. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் 0. நம்ம 17 சம் பார்க்கலாம். 17 சம் என்ன கொடுத்துட்டாங்கன்னா 13,824 ஒரு நம்பர் கொடுத்துட்டு அதை வந்து நம்ம இந்த மாதிரி எழுதி கொடுத்துட்டாங்க. 2 பவர்லையும் 3 பவர்லையும் ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ மட்டும் கேட்டுருக்காங்க. அதுக்கு நம்ம வந்து 13,800 பிரித்து எழுதணும். 3 தடவை பிரித்து எழுதணும். நம்ம ப்ரைம் ஃபேக்டரைசேஷன்ஸ் பண்ணுவோம்ல, 13 8 24. ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டாம் டேபிள் அடிக்கலாமா? 2 டேபிள் அடித்தா என்ன வரும், 13 2 டைம் 6 வரும், ரிமைண்டர் 1 வரும். 1 8 18 எத்தனை டைம் வரும், 9 டைம்ஸ் வரும். 2 1 டைம்ஸ் வரும். 4 வந்து 2 டைம்ஸ் வரும். மறுபடியும் இது 2 டிவைட் பண்ணலாம், ஏன்னா 2 முடியுதுல்ல.
6 அடிச்சு விட்டா 3 வரும், 9 அடிச்சு விட்டா 4 வரும், ரிமைண்டர் 1 வரும், 11 அடிச்சு விட்டா 5 வரும், ரிமைண்டர் 1 வரும், 12 12 டேபிள் அடிச்சா 6, 3 4 5 6. அடுத்து மறுபடியும் 12 டிவைட் பண்ணலாம், ஏன்னா 6ல் முடியுது இல்லை, ஈவன் நம்பர் எல்லாமே 12 டிவைட் ஆகும். அடுத்து இந்த மாதிரி டிவைட் பண்ணும்போது 3க்கு வந்து 1, ரிமைண்டர் 1, இதுக்கு வந்து 7, இதுக்கு வந்து 2, இதுக்கு ரிமைண்டர் 1, 16க்கு 8. மறுபடியும் 12 டிவைட் பண்ணலாம், ஏன்னா 8ல் முடியுது. 17க்கு வந்து 8, ரிமைண்டர் 1, 12க்கு வந்து 6, 8க்கு வந்து 4. மறுபடியும் 12 டிவைட் பண்ணலாம். இங்கே 4 வரும், 3 6 2 6க்கு 3 வரும், 4க்கு 2 வரும். இப்போ நான் இந்த பக்கம் எழுதிக்கிறேன், ஆனால் நீங்கள் நேராக தான் போடணும். 432 12 டிவைட் பண்ணால் என்ன வரும்? 432 12 டிவைட் பண்ணால் 4க்கு வந்து 2 வரும், 3க்கு வந்து 1 வரும், ரிமைண்டர் 1 வரும். அப்போ 12க்கு என்ன வரும்? 6 வரும். ஸோ 2 1 6. இதை மறுபடியும் 12 டிவைட் பண்ணலாம். 2 1 6 2 1 2க்கு வந்து 1 வரும், 16க்கு வந்து எங்கே இடம் பார்த்தாலும் 0 போட்டு தான் 8 போடணும், நீங்கள் 18 போடக்கூடாது. போட்டாச்சா? அடுத்து மறுபடியும் 12 டிவைட் பண்ணலாம். 10க்கு 5 வரும், 8க்கு 4 வரும், மறுபடியும் 2. எத்தனை 2? இதையும் நம்ம என்ன பண்ணலாம்? 2 டிவைட் பண்ணால் என்ன வரும்? 27 வரும். இப்போ 3ஆல் தான் பண்ண முடியும், ஏன்னா 2ஆல் பண்ண முடியாது. ஏன்னா 2 வந்து ஈவன் நம்பர் பண்ணாது, இது ஆட் நம்பர் இல்லையா? இப்போ நம்ம 3ஆல் பண்ணால் என்ன வரும்? 9 வரும். மறுபடியும் 3ஆல் பண்ணால் 3 வரும், மறுபடியும் 3ஆல் பண்ணால் ஆன்சர் 1 வரும். நம்ம 1 வர வரைக்கும் ஃபைனலாக பண்ணியாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் குரூப்பாக எழுதினாலே போதும். இங்கே எத்தனை 2 இருக்குன்னு மட்டும் கவுண்ட் பண்ணிப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 2 இருக்குது. அப்போ நம்ம 9 2 மொத்தமாக எப்படி எழுதிக்கலாம்? 2 பவர் 9 எழுதிக்கலாம். 2 பவர் 9னா மொத்தம் 9 2 இருக்குன்னு அர்த்தம். அடுத்து 3 எத்தனை இருக்குது? 3 வந்து 1 2 3 3 3 இருக்குது. அதை நம்ம 3 பவர் 3ன்னு எழுதிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மாற்றி எழுதியாச்சா? கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அப்போ ஏங்கிற இடத்துல என்ன இருக்குது? 9 இருக்கா? பியோட வேல்யூ என்ன? 9. பிங்கிற இடத்துல என்ன இருக்குது? பியோட வேல்யூ 3 இருக்குது. அப்போ பியோட வேல்யூ 3. ஸோ 17 சம் போட்டாச்சு. அடுத்து 18 சம் போகலாம். 18 சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா x, 10, y, 24, zன்னு சொல்லிட்டு ஒரு அரித்மெட்டிக்கல் ப்ராக்ரஷன் கொடுத்துட்டாங்க. அதில் வந்து இந்த 3 வேல்யூ நமக்கு தெரியாது, அதை நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ வந்து அரித்மெட்டிக்கல் ப்ராக்ரஷன்ல 3 கன்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ், அதாவது தொடர்ந்து 3 டேர்ம் இருக்கும். அந்த டேர்மில் வந்து நீங்கள் இந்த பக்கம் இருக்க டேர்மையும் இந்த பக்கம் இருக்க டேர்மையும் கூட்டி ரெண்டால கழிச்சா நமக்கு நடு டேர்ம் கிடச்சிரும். இது வந்து அரித்மெட்டிக்கல் ப்ராக்ரஷனோட பேசிக் ப்ராப்பர்ட்டி. இதை வச்சு தான் நம்ம இதெல்லாம் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த 3 டேர்ம் எடுக்கலாம். நமக்கு ஆல்ரெடி 2 வேல்யூ தெரிஞ்சிருச்சு. இந்த வேல்யூ தெரிஞ்சது நம்ம இதை யூஸ் பண்ணால் நமக்கு கிடச்சிரும். அப்போ என்ன பண்ணலாம்னா பி தான் எப்பவுமே நடு டேர்ம், பி நடு டேர்ம், சி இந்த பக்கம் இருக்கிறது, ஏ இந்த பக்கம் இருக்கிறது. அப்போ பி டேர்ம் என்னது? ஒய் தான் பி டேர்ம், நடுவு இருக்கிற டேர்ம். அடுத்து ஏ என்ன? ஏ 10. சி என்ன? சி 24. இது 2ஆல் வகுத்துருவோமா? இப்போ நம்ம வந்து இதை வகுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? இதை எழுதி கூட்டணும். 10 24 கூட்டினா எவ்வளோ வரும்? 34 வரும். Y is equal to 34. வகுத்து எவ்வளோ வருது? 34 ரெண்டாவது வகுத்தா 17. ஆன்சர் வந்து என்னது? 17. ஒய்க்கு என்ன கிடச்சிருக்கு நமக்கு? 17 கிடச்சிருச்சு.
ஒய்க்கு வந்து 17 கிடச்சிருச்சு, நம்ம ஓரமாக எழுதிக்கலாம். அடுத்து என்ன, இப்போ இது ஒய்யோட வேல்யூ தெரிஞ்சிருச்சு. அடுத்து என்ன டேர்ம் எடுக்கலாம்? இது 3 எடுக்கலாம், இது 3 எடுக்கலாம். இது 3 எடுத்துட்டா நமக்கு இதுவும் தெரியும் இதுவும் தெரியும். அப்போ தெரிய வர வேண்டிய ஒன்றே ஒன்று தான் இருக்கும்ல. ஏன்னா ரெண்டு வேல்யூ தெரியாமல் இருந்தால் ஒரு வேல்யூ கிடைக்காது. ஸோ வந்து இப்போ நம்ம இந்த டேர்ம் ஒய் வந்து 17 தெரிஞ்சிருச்சு. அதனால இது இப்போ எக்ஸை தான் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம என்ன எழுதிக்கலாம், நடு டேர்ம் தான் எழுதணும், எக்ஸ் எடுத்து இங்கே எழுதக்கூடாது. நடு டேர்ம் என்னது? பி. இப்போ இது பி ஆயிரும், இது ஏ ஆயிரும், இது என்ன ஆயிரும்? சி ஆயிரும். நடு டேர்ம் 10 எடுத்து இங்கே எழுதிக்கலாமா? 10 எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் டேர்ம் எக்ஸ் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து ஒய் ஆட் பண்ணிக்கிறோம். ஒய் என்ன? 17. அதனால 17 டேரெக்டாகவே எழுதிக்கலாம். நம்ம இந்த பக்கம் என்ன பண்ணுறது, ரெண்டு வேல்யூ தெரிஞ்சால கூட்டி நம்ம வகுத்துட்டோம். ஆனால் இங்கே வந்து நமக்கு எக்ஸ் தான் தெரிய வேண்டியது. அப்போ என்ன பண்ணுறோம்னா இங்கே வகுத்தல்ல இருக்கிற ரெண்டு இந்த பக்கம் வந்து பெருக்கல் ஆயிரும். ஏன்னா ஈக்குவல் அந்த பக்கம் போச்சுன்னா ஆப்போசிட் ஆயிரும், நேர் ஆப்போசிட் ஆயிரும். அப்போ இந்த பக்கம் இருக்கிறது 2னா இந்த பக்கம் என்ன ஆயிரும்? பெருக்கல் ஆயிரும். அப்போ 10 ரெண்டாவது பெருக்கல் என்ன வரும்? 20 வரும். அந்த 20 அப்படியே எழுதிக்கலாம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 20 = x + 17. அதாவது எக்ஸுங்கிற ஒரு நம்பர் கூட 17 சேர்த்தா 20,000. அப்போ எக்ஸ் என்ன நம்பரு? எக்ஸ் வந்து என்ன பார்த்தாலே தெரியுது, எக்ஸ் வந்து 3. ஏன்னா எக்ஸ் கூட 3 சேர்த்து, அதாவது 3 கூட 17 சேர்த்தா 20 கிடைக்கும். அப்போ எக்ஸ் நம்ம என்ன எழுதிக்கலாம்? 3ன்னு எழுதிக்கலாம். அடுத்து வந்து நம்ம இது கண்டுபிடிச்சது பாக்கி இருக்க ஜெட்டு தான். அப்போ நம்ம இந்த 3 வேல்யூ எடுப்போம். இந்த 3 வேல்யூ இது ஏ ஆயிரும், நடு டேர்ம் பி ஆயிரும், கடைசி டேர்ம் சி ஆயிரும். ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து ஒய், செகண்ட் டேர்ம் வந்து 24, தேர்ட் டேர்ம் வந்து ஜெட்டு. ஒய் ஆல்ரெடி தெரியும்ல, ஒய் என்னது? ஒய் வந்து ஆல்ரெடி 17 முதலே கண்டுபிடிச்சாச்சு. 24 வந்து நம்ம ஆல்ரெடி கொஸ்டினே கொடுத்தாங்க. ஜெட்டை இப்போ கண்டே பிடிக்க போகிறோம். நம்ம என்ன எழுதிக்கலாம்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த நடு டேர்ம் தானே எழுதணும், அப்போ 24னு போட்டுக்கலாம். இவன் இந்த ரெண்டு டேர்மையும் கூட்டணும்ல, ஒய் என்னது ஆல்ரெடி கிடச்சிருச்சு 17. நம்ம ஒய்னு எழுதாமல் 17 எழுதிப்போம். ஜெட்டு தான் நம்ம கண்டே பிடிக்கணும், அது நமக்கு தெரியாது. இந்த மாதிரி போட்டுக்கிட்டோமா? 24 = 17 + z by 2 எழுதிக்கிட்டோம். போன சம்ல மாதிரியே எக்ஸ் தெரியாது. ஃபர்ஸ்ட் இருந்தால் கூட்டி போட்டுக்கலாம், ஆனால் இங்கே கூட்ட முடியாதுல்ல, நமக்கு தெரிய வேண்டியது அதுதான். அப்போ இந்த 2 இந்த பக்கம் கொண்டு வந்துக்கலாம். இந்த பக்கம் 2 கொண்டு வந்தால் என்ன ஆயிரும்? பெருக்கல் ஆயிரும். 24 ரெண்டாவது பெருக்குனா 48 வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு இது கிடச்சிரும். 48 = 17 + z, அதாவது ஜட்டு கூட 17 சேர்த்தா 48 கிடைக்கும்னு. அப்போ நம்ம 17 இந்த பக்கம் குறைச்சிருவோம். இந்த பக்கம் 17 குறைச்சா என்ன வரும்? ஜட்டு வந்து 31 வரும். 31, அதாவது 31 கூட 17 சேர்த்தா 48 கிடைக்கும். அது என்ன நம்பர் நமக்கு தெரியாது, கண்டுபிடிக்கிறதுக்காக தான் ரெண்டு பக்கம் 17 கழிச்சிருக்கோம். அப்போ ஜட்டு வந்து என்னது? 31. ஸோ எக்ஸோட வேல்யூ வந்து 3, ஒய்யோட வேல்யூ 17, ஜட்டோட வேல்யூ 31. இந்த கொஸ்டின் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து 19 கொஸ்டின் போகலாம்.